செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய தொழில் பாதுகாப்புப் படையின் விழிப்புணர்வு சைக்ளோதான் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது குறித்து அதன் ஐஜி திரு சரவணன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, மதுரை மாவட்டத்தில் மக்கள் மருந்தகங்களின் செயல்பாடுகள், அதன் பயன்கள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. வளமான இந்தியா, பாதுகாப்பான கடற்கரை குறித்த மத்திய தொழில் பாதுகாப்புப் படையின் விழிப்புணர்வு சைக்ளோதான் நிகழ்ச்சி வரும் வெள்ளிக்கிழமை தொடங்க உள்ளது. இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் மத்திய தொழில் பாதுகாப்புப் படையின் ஐஜி திரு சரவணன். அவர் பேசும்போது,
இந்த வருஷம் எங்களோட 56 ரைசிங் டேல மார்ச் 7th வந்து நாங்க அப்சர்வ் பண்ண போறோம் ஆர்டிசி தக்கோலத்துல. அந்த டயத்துல யூனியன் மினிஸ்டர் ஸ்ரீ அமித்ஷா வந்து கொடி அசைச்சு சைக்கிள் ரேலியை தொடங்கி வைக்க போறாரு. அங்க குஜராத்ல லக்பத் அப்படின்ற ஏரியால இருந்தும் அண்ட் பக்காலின்ற சொல்ற வெஸ்ட் பெங்கால் ஈஸ்டர்ன் ஏரியால இருந்தும் நாங்க 25 நாள் டிராவல் பண்றோம். மொத்தம் 6553 கிலோமீட்டர் கவர் பண்ணி வர்றோம். 125 பேர் ஜாயின் பண்றாங்க. நாங்க வெஸ்டர்ன் கோஸ்ட் பூராமே, for example if you see Goa coast, Konkan coast, Malabar கோஸ்ட்ல இருந்து டச் பண்ணி கன்னியாகுமரி வர்றாங்க. அதே மாதிரி ஈஸ்டர்ன் சைடு பாத்தீங்கன்னா நம்ம West Bengal, Odisha and Coromandel coast, Cholamandal கடற்கரை வழியாக வந்து கன்னியாகுமரியில மார்ச் 31, 2025ல வந்து நாங்க கல்மினேட் ஆகிறோம். அந்த டைம் 31ஸ்ட்ல நாங்க ஒரு பெரிய ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ண போறோங்க. இந்த சைக்கிளாத்தான் பண்றதோட மெயின் காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நேஷனல் செக்யூரிட்டி, அதை அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக, மக்களுக்கு முன்னாடி அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். அந்த சேம் டைம்ல we want to create awareness about the drug free society, plantation drive எப்படி பண்ணி மக்களை வந்து எக்கனாமிக் ஆக்டிவிட்டிஸ்ல இம்ப்ரூவ் பண்றதுக்கு, ஃபிஷர்மேன் பீப்புள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க நம்ம ஏரியால, அவங்களோட கான்ட்ரிபியூஷன் என்ன, அவங்களோட கான்ட்ரிபியூஷன் செக்யூரிட்டில என்ன கான்ட்ரிபியூட் பண்றாங்க அப்படின்னு சொல்றத பத்தியும் இதுக்காக இந்த சைக்கிள் ரேலி ஆர்கனைஸ் பண்றோம். நான் மக்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல விரும்புறது என்னன்னா, we request every one, எல்லாருமே வந்து இதுல எய்தர் பிசிக்கலா எங்களோட ஜாயின் பண்ணிக்கலாம். வெப்சைட் கொடுத்துருக்குறோம். அந்த வெப்சைட்ல நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா உங்களோட பேரு, உங்க ஏஜ், உங்களோட பிசிக்கல் ஃபிட்னஸ் எழுதுனீங்கன்னா நீங்களும் எங்களோட ஜவான்களோட சேர்ந்து, எங்க போலீஸ் ஆபீசரோட சேர்ந்து நீங்களும் சைக்கிள்ல 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் நம்மளோட டிராவல் பண்ணிக்கலாம். அதுல சர்டிபிகேட் ஜெனரேட் பண்ணி எங்க எல்லாருக்கும் கொடுப்போம். அப்புறம் நீங்களும் அதோட அவேர்னஸ் கேம்பெயின்லயும் ஜாயின் பண்ணிக்கலாம். அது சில்ட்ரன்ஸ்க்கும் வில்லேஜ் பீப்புளுக்கும் மீனவ ஏரியா வில்லேஜுகளுக்கும் அந்த கல்ச்சரல் அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக இது பண்றோங்க நாங்க. மருத்துவ வசதிக்காக நாங்க இந்த எல்லா ஸ்டேட்லயுமே நம்மளோட ஆம்புலன்ஸ் சர்வீசஸ் இருக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே லெட்டர் எழுதியிருக்கிறோம். அவங்க ஈச் அண்ட் எவ்ரி டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல அந்த லோக்கல் ஹெல்த் அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அதே மாதிரி எல்லா ஸ்டேட்டும், அதுக்காக நான் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் thanks சொல்ல விரும்புறேன். அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன் ஏரியால இருந்தும் அந்த செக்யூரிட்டி அவங்க ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. Any problems comes, they will take and care. So all through the way, even though it's hectic, daily 125 to 140 kilometre travel பண்ணி வர்றாங்க. அவங்க காலையில் 5 மணிக்கு ஆரம்பிப்பாங்க, ஈவினிங் பூரா நைட் பூரா பண்ணி ஈவினிங் தான் சேர்றாங்க. So they are there and we are getting all support from the state government also and medical department and police department and local administration. தமிழ்நாட்டில் வந்து 7 நாள் டிராவல் பண்றாங்க. நம்ம வந்து ஸ்ரீஹரிகோட்டால ஆரம்பிச்சு 23 வந்துடுறாங்க. 23ல இருந்து 31 வரைக்கும், 23 நம்ம பார்டர் வர்றாங்க. அப்புறம் 31 வரைக்கும் அவங்க டிராவல் பண்ணிட்டு வருவாங்க.
பிரதமரின் மக்கள் மருந்தகங்கள் மூலம் குறைந்த விலையில் தரமான மருந்து பொருட்கள் கிடைப்பதாகவும் இது மிகவும் பயனுள்ளதாக உள்ளது என்றும் மதுரை மாவட்ட மக்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து எமது மதுரை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
ஏழை எளிய மக்களுக்கும் உலகத்தர மருத்துவ சேவை கிடைக்க பல்வேறு திட்டப்பணிகளை சிறப்பாக செயல்படுத்தி வரும் மத்திய அரசு அவர்களின் மருத்துவ சிகிச்சைக்கு பின்பும் உயர்தர மருந்துகளை உட்கொள்ள ஏதுவாகவும் அதற்கு அந்த மருந்துகளின் விலை குறைவாக மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என உன்னத நோக்கத்தில் பிரதம மந்திரி பாரதிய ஜன் ஔஷதி கேந்திரா எனும் மக்கள் மருந்தகம் திட்டத்தை மத்திய அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் பொது மருந்துகளின் பயன்பாடு மற்றும் மக்கள் மருந்தக திட்டத்தின் பயன்கள் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த மக்கள் மருந்தக வாரம் மார்ச் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரை காளவாசல் பகுதியில் நடைபெற்ற பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்று விழிப்புணர்வு பதாகைகளுடன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மக்கள் மருந்தக விழிப்புணர்வு யாத்திரை, தாய் சக்தி சம்மான், குழந்தைகளுக்கான மக்கள் மருந்தகம், மருத்துவ முகாம் மற்றும் கருத்தரங்கம் என பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகள் இந்த வாரம் முழுவதும் நடைபெறும் நிலையில் மக்கள் மருந்தக தினத்தை முன்னிட்டு மக்கள் மருந்தகங்களின் உரிமையாளர்கள் மக்கள் மருந்தக திட்டத்தின் பயனாளிகளுடன் பாரத பிரதமர் காணொலி மூலம் கலந்துரையாடும் நிகழ்வும் நடைபெறுகிறது. இந்நிலையில் மக்கள் மருந்தகங்களினால் தங்களின் மருத்துவ செலவு குறிப்பிடத்தக்க அளவு குறைந்துள்ளது என்றும் மருந்துகளுக்கு என ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்து வந்த நிலையில் தற்போது இந்த மக்கள் மருந்தகங்கள் பாதி செலவை குறைத்துள்ளது என்று கூறிய மதுரை மாவட்ட பயனாளிகள் திட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசுக்கும் பாரத பிரதமருக்கும் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
நான் வந்து இந்த மக்கள் மருந்தகத்தில் வந்து ஒரு 5 வருஷமாக மெடிசின் வாங்கிட்டு இருக்கேன். வெளியே எங்கள் அப்பா அம்மாவுக்கு சுகரு, ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால் மெடிசின் வாங்குறேன். வெளியில் வாங்குறப்ப எனக்கு 5000 கிட்ட வந்துச்சு. இங்கே மெடிசின் வந்து 1000குள்ளே தான் வரும். எனக்கு 4000 கிட்ட சேவிங்ஸ் வருது. இதனால எக்கனாமிக்கல் வைஸும் சரி, குவாலிட்டி வைஸும் சரி, எனக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. இதில் வந்து இந்த 5 இயர்ஸாக மெடிசின் சாப்பிட்டு டாக்டர் செக் பண்ணி எல்லாம் ஓகே, நல்லா கண்ட்ரோலாக இருக்குது, எல்லாமே இருக்குது, நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. இந்த மக்கள் மருந்தகத்தினால எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு சுகரு, பிபி எல்லாமே இருக்குது. நான் வெளியில் வாங்குறப்போ ஒரு 3000 வந்தது. அப்புறம் இங்கே மக்கள் மூலம் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்ததுலேருந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரு 1 வீக் பார்த்தேன், எல்லாமே ஓகேவா இருந்துச்சு. டாக்டருமே கமிட் பண்ணிட்டு ஆஞ்சியோ பண்ணியிருக்கோம், எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் சேர்த்து எனக்கு 1200 தான் வந்துகிட்டு இருக்கு. இதனால எனக்கு மாதம் வந்து ஒரு 3000 வந்து எனக்கு சேவ் ஆகுது. இதனால பாரத பிரதமர் மோடி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
சேலம் மாவட்டத்தில் அரசு பள்ளியில் சேரவந்த மாணவர்களுக்கு மாலை கிரீடம் அணிவித்து மரியாதை செலுத்தி மாணவர் சேர்க்கை நடைபெற்றது. இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறார் அவ்வை மூதாட்டி. கல்வி மட்டுமே ஒருவரின் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் என்பதால் கல்வித்துறைக்கு மத்திய மாநில அரசுகள் கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு திட்டப்பணிகளை நிறைவேற்றி வருகிறது. குறிப்பாக நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் அரசு தொடக்கப் பள்ளிகள் அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்களால் கல்வி சேவையில் சிறந்து விளங்கி வருகின்றன. அரசு பள்ளிகளின் சிறப்பான செயல்பாடு காரணமாக கடந்த ஆண்டு மாணவர் சேர்க்கை அதிகரித்தது.
இதனை கருத்தில் கொண்டு பள்ளிக்கல்வித்துறை மார்ச் மாதத்திலேயே மாணவர் சேர்க்கையை நடப்பாண்டும் தொடங்கியுள்ளது. சேலம் மாநகராட்சி மணக்காடு தொடக்கப்பள்ளியில் முதலாம் வகுப்பில் சேர வந்த மாணவ மாணவியருக்கு ஆசிரியர்கள் கிரீடம் மற்றும் மாலை அணிவித்து வரவேற்றனர். இந்த வரவேற்பு குழந்தைகளை மட்டுமல்லாது அவர்களின் பெற்றோரையும் மகிழ்ச்சியடைய வைத்தது. இதனையடுத்து மாணவ மாணவியருக்கு இனிப்பு வழங்கிய மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி அவர்களின் கைப்பிடித்து வகுப்பறைக்கு அழைத்து சென்றார். வகுப்பறையில் குழந்தைகளின் நடுவில் அமர்ந்து ஆட்சியர் பிருந்தாதேவி முதல் பாடத்தை சிலேட்டில் எழுதி பயிற்றுவித்து ஆசிரியராக மாறிய நிகழ்வும் அந்த இடத்தை மகிழ்ச்சிக்குள்ளாக்கியது. அரசு பள்ளிகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்கள் காரணமாக சேலம் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு முதல் வகுப்பில் 22,000 மாணவ மாணவியர் சேர்ந்தனர். நடப்பாண்டு 25,000 மாணவர்களை முதல் வகுப்பில் சேர்க்க திட்டமிட்டுள்ள கல்வித்துறை அதிகாரிகள் அதற்கேற்ற வகையில் பெற்றோரிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கபீர்.
எஸ்எம்சி அமைப்புகள் இருக்கிறதுங்க சார். ஸோ அதன் வழியாகவும் நம்ம கண்டிப்பாக பிடிஏ, எஸ்எம்சி போன்ற அமைப்புகள் வழியாக, ஆசிரியர்கள் வாயிலாக விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதிகப்படியான மாணவர்கள் சேர்க்கைக்கு நம்ம முழு முயற்சி எடுத்திருக்கிறோங்க சார். இந்த ஆண்டு இலக்காக ஒரு 25,000 மாணவர்களையாவது நம்ம சேலம் மாவட்டத்தில் சேர்த்தணும் அப்படிங்கிறத மாதிரி நம்ம இலக்கு வச்சு பயணிச்சுட்டு இருக்கோம் சார். கண்டிப்பாக அனைத்து மாணவர்களையும் நம்ம பள்ளியில் சேர்த்துறதுக்கு நடவடிக்கை எடுப்போம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். வரும் நிதியாண்டுக்கான பொது பட்ஜெட் தொழிலாளர் மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுப்பதாகவும் வேலைவாய்ப்பை ஊக்குவிக்கும் வகையில் அமைந்துள்ளது என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் கோவிந்த்கட் முதல் ஹேம்குந்த் சாஹிப் வரையிலான 12.4 கிலோமீட்டர் தூர ரோப்வே திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். வதோதராவில் நடைபெற்ற சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் 12 தங்கம் உள்ளிட்ட 45 பதக்கங்களை வென்ற இந்திய வீரர்களுக்கு மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வாழ்த்து தெரிவித்துள்ளார். தொலை மருத்துவ சேவைகள் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பிரதமரின் ஷ்ரம் யோகி மான்தன் திட்டம் அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்குவதுடன் முதுமையில் நிதி பாதுகாப்பை உறுதி செய்வதாகவும் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.